இந்த லவ் டுடே வந்த வரையும் பாத்தீங்கன்னா காதலுக்காக ஒரு பேட்டர்ன் சொல்லியாச்சு. நான் சொல்லியிருக்கிற பேட்டர்ன் வந்து தன்னுடைய சரீரத்தை மாத்துறாங்க, மாத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்டு கடைசி முடிவு.
Thanks பண்ணிக்கிறோம்.
Thank you sir.
இந்த படம் வந்து மென்மேலும் வந்து வளரணும். இந்த படம் வந்து உண்மையான இந்த கதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விருதுக்கான ஒரு கதை தான் இது. அதனால மக்கள்
காலகட்டத்தில் நிறைய துரோகங்கள் நடக்குது சார். நான் அதை தான் சொன்ன வந்தேன். 16 வயசு வரையும் தன் தாய் தகப்பன் நோய் நொடி இல்லாம தன்னுக்கு தேவைப்பட்ட துணிமணிகள் எல்லாமே படிப்பிலிருந்து எல்லாமே கொடுக்குறாங்க.
காதலுக்காக தான் அவங்க அவங்கள மாத்திக்கிறாங்க. அவங்க அதை விருப்பப்படல. அவங்க திருநங்கையா திருநம்பியா மாறுறதுக்கு அந்த ஆணும் அந்த பெண்ணும் விருப்பப்படல. சோ செய்யக்கூடிய தவறு கிளியரா செய்யுங்க. இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு, இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு, வாட்ஸ்அப் பார்த்துட்டு அதுல கொடுக்குற மெசேஜ் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒருத்தவங்க உணர்வு பூர்வமா அவங்க gender இதுதான் சொல்லிட்டா சட்டம் அதுதான் சொல்லிடுச்சு. அதை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப எல்ஜிபிடிக்கு வேலை, இப்ப இவர் வந்து நான் வந்து கேன்னு சொல்லிட்டா கே அவங்க.
குழந்தை அப்படி கூட்டுங்கப்பா.
தங்கம் இப்போ sareeram எல்லாம் பார்த்தோம். என்னாச்சு? ரோலிங் ஆகல, ரோலிங் ஆகணும்னு சொல்லுங்க.
ஸ்டார்டிங்
ஓகே ஓகே
ரெடி போலாமா?
ஓகே, வணக்கம். நான் ஜாக்குவார் தங்கம். sareeram படம் எல்லாரும் பார்த்தீங்க. இன்னைக்கு திரையுலகம் ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகி இந்த sareeram மாதிரி ஒரு படம் வரல. இந்த துணிச்சலும் இந்த தயாரிப்பாளருக்கும் டைரக்டர் உண்மையிலே பாராட்டணும். ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்லா பண்ணியிருக்காரு. அதில் நிறைய பேர் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாற்றுவை எல்லாரும் பண்ண வேண்டாம், என்னோட வேண்டுகோள். ஏன் அப்படின்னா அது படத்துலேயும் கிளைமேக்ஸில் ஜட்ஜ் ஐயா தான் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உழைச்சி நம்மளால் வாழ முடியுங்கிறத மட்டும் நல்லா நினச்சிக்கணும். நம்ம உறுப்பை மாற்றி அது வந்து எவ்வளோ கஷ்டம், என்னென்ன கஷ்டம்ன்ட்டு நம்ம பார்த்தோம். அந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. படத்துலேயும் அதான் டைரக்டர் முடிவு அதான் சொல்லியிருக்காரு, வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காரு. சார் வாழ்த்துக்கள் சார், உண்மையிலே நல்ல படம் இது.
Thank you.
நிச்சயமாக அது ஒரு அவார்டுக்கான படமாக இருக்கும், ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு படமாக இருக்கும். நிச்சயமாக இந்த படம் பார்த்ததுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நீங்கள் பத்திரிகையாளர் அத்தனை பேரும் இந்த படத்தை கொண்டு மக்களை கொண்டு போங்க. என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறக்கான ஒரு கதை தான் இது. அது எல்லாருக்கும் நீங்கள் தான் பத்திரிகையாளர் தான் தூண், இந்தியாவின் தூண், நீங்கள் தான் கொண்டு போகணும்னு வணக்கத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க, முடிங்க, நான் லாஸ்டா கொடுக்குறேன்.
இல்லை சார், நீங்கள் தான் சார் பேசணும். ஆமாம், ஓகே.
பேசும்போது அந்த சீன்ல நீங்க பாத்தீங்கன்னா கடைசி சீன்ல அந்த டைலாக்லாம் வந்து நல்லாவே இருக்கு. அதனால மக்கள் வந்து இந்த படத்தை வந்து வருகிற செப்டம்பர் 26 வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாவே தேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனா மக்கள் இதை போய் நீங்க போய் பாருங்க. நாங்க ஒரு 10 திருநங்கைகள் கிட்ட இது நடிச்சிருக்கிறோம்.
அநேக படங்கள்ல பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு திருநங்கை வேடத்துக்கும் ஆண்களுக்கு வந்து அந்த திருநங்கை வேடம் போட்டு நடிக்க வைப்பாங்க. ஆனால் ஜிவி பெருமாள் சார் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால பெருமாள் சாருக்கு நாங்கள் thanks பண்ணிக்கிறோம்.
Thank you sir.
இந்த படம் வந்து மென்மேலும் வந்து வளரணும். இந்த படம் வந்து உண்மையான இந்த கதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விருதுக்கான ஒரு கதை தான் இது. அதனால மக்களாகிய நீங்கள் நல்லா இந்த படத்தை புரிஞ்சுக்கோங்க. இயற்கையாகவே நாங்கள் திருநங்கைகளாக மாறிக்கிறோம். ஆனா அவங்க வந்து காதலுக்காக தன்னோட சரீரத்தை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தன்னோட பழைய வாழ்க்கையை அவங்க தொடர்றாங்க. அந்த ஒரு ஆணித்தரமான விஷயத்தை மக்கள் நீங்க அந்த படத்தை பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்த ஜிவி பெருமாள் சாருக்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி. அதை மட்டும் இல்லாத ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து எங்களுக்கு எந்த விதமான அந்த gender பாகுபாலிட்டி அந்த இது இல்லாம எல்லாமே ஈக்குவலாவே எல்லாமே நடத்துனாங்க. எல்லாமே எங்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுனாங்க. மாஸ்டரா இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பேசுனாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சாங்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனா மக்கள் வருகிற செப்டம்பர் 26 தியேட்டர்ல போய் நீங்க இதை பாருங்க. Thank you.
வாங்க. இந்த லவ் டுடே வந்த வரையும் பாத்தீங்கன்னா காதலுக்காக ஒரு பேட்டர்ன் சொல்லியாச்சு. நான் சொல்லியிருக்கிற பேட்டர்ன் வந்து தன்னுடைய சரீரத்தை மாத்துறாங்க. மாத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்டு கடைசி முடிவு சொல்லியிருக்கிறது. சரிங்களா? வேற ஏதாவது கொஸ்டின் தான் கேளுங்க சார்.
மாற்றக்கூடாது, ஓகே. ஆனால் கடைசியில் அந்த பையன் மறுபடியும் அதே மாதிரி வந்து நிற்கிறது
பையன் வந்து மாறினும் போது டாக்டர் சொல்றாங்க, நீ ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் எடுத்திருக்க, நீ மாத்திட்டேன்னா உனக்கு பிறக்கிற குழந்தை எப்படி பிறக்கும்னு தெரியாதுன்னு டாக்டர் முன்னாடியே பதிவு பண்றாங்க. அதை மீறி பிறக்கிற குழந்தை தான் இது
லாஸ்ட் என்ன சொல்லியிருக்கீங்க, ஆபரேஷன் பண்றது சரியா தவறா?
சார்.
அது சரியா சரியா தெளிவா சொல்லுங்க.
சார் ஆபரேஷன் வந்து இயற்கையா மாறினவங்க தான் சார் இவங்கெல்லாம். இயற்கையாவே மாறினவங்க தான் நம்ம திருநங்கைகள், புரியுதுங்களா? வாலண்டியரா இன்னைக்கு சமுதாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடி நான் பாக்குறேன், ஒரு ஆண் மகனை பாக்குறேன். இன்னைக்கு அந்த ஆண் மகனை பார்த்தா அவன் சுடிதார் போட்டு புடவை போட்டு சுத்துறான், அவன் இயற்கையா மாத்திடுறான். அப்படி மாறக்கூடாது என்பதுதான் என்னுடைய கதை அம்சம் சார்.
அது யாருன்னா மாத்துற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
சார்
டேரக்டா யாரோ மாத்துற மாதிரி இப்ப நீங்க படத்திலே பார்த்திருப்பீங்க, திருநங்கை தான் வந்து மாற சொல்லியிருப்பாங்க.
சார் சார் இல்ல இல்ல சார், இன்னைக்கு இருக்கிற யூத் வந்து உழைப்பு என்பது, நான் யாரையும் தப்பு சொல்ல, உழைப்பு என்பது கம்மி ஆயிடுச்சு.
ஸோ அது மாதிரி நீங்க சொல்ல வரீங்களா?
என்னைக்கு மொபைல் கையில வந்ததோ அவனுடைய உழைப்பு கம்மி ஆயிடுச்சு. இன்னைக்கு மொபைல் இருக்கிற இடத்துலயே அவனுக்கு எல்லா பொருளாதாரமும் எல்லாம் வந்து சேரணும்னு நினைக்கிறாங்க. அந்த இதுல இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய அவ gender வந்து அவனுக்கு இயற்கை கொடுக்காமயே மாறின பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம திருநங்கைகளை அடிச்சு துரத்தி இருக்காங்க. அந்த வரலாறு இருக்கு. சோ அதை மாறக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து சார்.
நீங்கள் அந்த கருத்தை முழுமையாக வைக்கல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் அழுத்தமாக சொல்லியிருக்கணும், அழுத்தமாக சொல்லலை.
அது ஜட்ஜு சொல்றார் சார்.
ஜட்ஜி சொல்கிறது வேற, நீங்கள் காட்டுற விஷுவல்ஸில் வேற.
விஷுவல்ல வந்து ஜட்ஜு வந்து யாரும் மாறக்கூடாது அப்படின்றத ஜட்ஜி நீட்ஃபுல்லா பினிஷ் பண்றாரு.
ஜட்ஜி அவரோட
நீங்க அதை கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல.
கவனிச்சேன்,
ஜட்ஜி நீட்ஃபுல்லா பினிஷ் பண்றாரு சார். கடவுள் கொடுத்த இயற்கையை யார் கொலாப்ஸ் பண்ணாலும் இயற்கையா அவங்களை காலி பண்ணிடும்ன்றதை ஜட்ஜி நீட்ஃபுல்லா நாங்க டைலாக்ல கொடுத்துருக்கோம் சார்.
அதுக்கு அவங்களுடைய ரியாக்ஷன் வேணும்ல.
ரியாக்ஷன் காட்டியிருக்காங்க இல்லைங்க, அவங்க ரியாக்ஷன் அது நாம செஞ்சது தப்புன்னு அவங்க சொல்ற மாதிரி ஒரு இதை காட்சியாக வச்சிருக்கணும்.
சார் ரைட் சார், இப்போ இவங்களை வந்து அந்த ஹீரோ ஹீரோயினை வந்து நீங்க மாறிடணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்றாரு. அவங்க மாறிடுறாங்க. மாறினாலும் பேரண்ட்ஸுக்கு தன்னுடைய தாய் தகப்பனுக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய துரோகங்கள் நடக்குது சார். நான் அதை தான் சொல்ல வந்தேன். 16 வயசு வரையும் தன் தாய் தகப்பன் நோய் நொடி இல்லாம தன்னுக்கு தேவைப்பட்ட துணிமணிகள் எல்லாமே படிப்பிலிருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா அந்த தாய் தகப்பனுக்கு துரோகன்றது நிறைய நடக்குது சார். அந்த துரோகத்தின் கர்மா இருக்குல்ல சார், அந்த கர்மா தான் நான் எண்டு அந்த பயலை கொடுத்துருக்கேன் சார்.
நீங்கள் இதையே வசனமாக வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கே தான் சொல்கிறீங்க.
இல்ல சார், விஷுவல்ல வந்து பார்க்கணும் சார். விஷுவல் பார்த்துட்டு அந்த கர்மா பேரண்ட்டுக்கு வந்து நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற பேரண்ட் சரீரம் அந்த நம்ம குழந்தையா இருக்கும்போது அந்த பேரண்ட் இந்த குழந்தை சரீரத்தை பாதுகாத்து வளர்க்குது. தன்னுடைய பேரண்ட் பெருசாயிட்ட பிறகு வயசான பிறகு அந்த சரீரத்தை இந்த பிள்ளைங்க பாதுகாக்கணுன்றதான் என்னுடைய வலிமையான கருத்து சார்.
சார், அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் மேடம்.
வாங்க
எல்ஜிபிடின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதை வந்து இப்ப திருநங்கைகளை நிறைய எதிர்க்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, பெண் ஆண் ஆணு மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க, பெண்ணும் பெண்ணும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அந்த இதுல இருந்து நீங்க வந்து திருநங்கைகள் எல்லாம் வந்து தனியா வரணும், அந்த அமைப்பு அதை விட்டு எதிர்த்து ஒரு அதுக்கு எதிராக ஒரு திருநங்கைகள்லாம் ஒரு கூட்டமைப்பு பண்றாங்க.
வாங்க, நீங்க நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே வணக்கம். LGBT அப்படின்னும் போது எல்லாம் சம்பந்தப்பட்ட, அதாவது பெண் பெண்ணாக இருக்கிறவங்க, பெண்ணோடு பெண்ணாக செக்ஸ் வச்சுக்கிறவங்க, ஆணோடு ஆணாக செக்ஸ் வச்சிருக்கவங்க, திருநங்கைகளோட ஆண்கள், இது போல பலதர பக்கத்துல LGBTQIQன்னு சொல்றாங்க. இப்ப சார் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் திருநங்கைங்க நாங்க முழுசா உணர்வு, எங்களோட உணர்வே பெண்ணு தான். எங்களுக்கு பெண் தான் வேணும். எதுக்கு இருக்கிற ஆப்போசிட் பர்சன் ஒரு பெண்ணா இருந்தா நாங்க அவங்க சகோதரியா தான் பார்ப்போம். அவங்கள வேற கண்ணோட்டத்துல பார்க்க முடியாது. ஒரு ஆண் இருந்தா அந்த ஆணுக்கு என் மேல ஈர்ப்பு இருந்தா அதை நாங்க வேற மாதிரி பார்ப்போம். அந்த ஆண் எங்களை சகோதரியா பாக்குறான் அப்படின்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த ஆணை நாங்க சகோதரனா தான் பார்ப்போம். அதனால எல்லா ஆண்களையும் நாங்க தப்பா தான் பார்ப்போமா அப்படின்னா அது இருக்கவே முடியாது. அதை வேற மாதிரி சொசைட்டி ஏத்துக்கிறாங்க. இந்த மூவி பாத்தீங்கன்னா அதுதான் சார் ஜிவி பெருமாள் சார் கிளியரா சொல்லியிருக்காரு. காதலுக்காக தான் அவங்க அவங்கள மாத்திக்கிறாங்க. அவங்க அதை விருப்பப்படலை. அவங்க திருநங்கையா திருநம்பியா மாறுறதுக்கு அந்த ஆணும் அந்த பெண்ணும் விருப்பப்படலை. காதலுக்காக. நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்த்திருக்கோம். என்னென்னவோ ஸ்டோரி சொல்லுவாங்க. சில திரைப்பட முக்கால்வாசி படங்கள்ல எங்களை ஒஸ்டா தான் காட்டியிருப்பாங்க, ஒரு கேலி பொருளா தான் காட்டியிருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்படி நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா படத்தையும் வெறுக்கிறேன். திருநங்கைகளை கேலியா காட்டியிருக்கிற எல்லா படத்தையும் என்னை கேட்டீங்கன்னா நான் வெறுப்பேன். ஆனா மக்கள் எப்படி ஏத்துப்பாங்கன்னா அது ஒரு சந்தோஷமா ஏத்துப்பாங்க. அது சந்தோஷமா நீங்க எல்லாமே ரசிப்பீங்க. ஆனா இந்த படத்தை நாங்க பெருமையா பாக்குறோம். அதை நீங்க நிறைய சர்ச்சைக்குரிய பேச்சா பேசுறீங்க, நாங்க ரொம்ப பெருமையா பாக்குறோம். ஏன்னா காதலுக்காக அந்த உணர்வை ரொம்ப பெருமையா சார் காட்டியிருக்காரு. ஆனா அதே மூவில கடைசியில நீங்க பண்றது தப்புன்றது ஒரு சட்டப்பூர்வமாவும் சொல்லிடுறாரு. அதாவது இயற்கையை இயற்கையாவே ஏத்துக்கணும். நாங்க இயற்கை. இப்ப என்ன வந்து காதலுக்காக நீ வந்து திருநங்கையா மாறுனா நான் மாற மாட்டேன். நான் திருநங்கையா மாறினதுக்கு அப்புறம் நீ என்ன காதலிக்கிறியா, அதை நான் ஏத்துப்பேன், அவ்வளவுதான். That is என்னோட இயற்கை. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா கிளியரா சொல்லிட்டாரு. நல்ல படத்தை பாக்குறவங்க புரிஞ்சுக்கணும், நீங்க அதை கிளியரா எடுத்துட்டு போய் சொசைட்டிக்கு சேர்க்கணும். காதலுக்காக அவங்க சரீரத்தை தான் மாத்துறாங்க, மனசை மாத்தல. புரியுதுங்களா? நாங்க உணர்வுல நாங்க திருநங்கை திருநம்பி. இப்ப ஒருத்தவங்க பேசினாங்க, இவங்க உணர்வுல திருநம்பி, நாங்க உணர்வுல திருநங்கை. காதலுக்காக இப்ப இவங்களை மாத்த சொன்னீங்கன்னா மாற மாட்டாங்க. காதலுக்காக காதல் பலவிதம் மாறிடுது. ஒருத்தருக்கு 4 கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, ஒரு பெண்ணுக்கு 4 பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அதுதான் காதல் இப்ப இருக்கிற கட்டாயத்துல. அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் அப்போ அந்த சர்ஜரி எல்லாம் அசால்ட்டா செஞ்சுட்டு போக முடியாது. சர்ஜரின்றது மறுவாழ்வு. அவங்க கிளியரா சொல்றாங்க, நீங்க செய்ய போற சர்ஜரி ரொம்ப கிரிட்டிக்கலான சர்ஜரிமா, இதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்க. அப்பயும் அவங்களுக்கு அந்த சர்ஜரி பெருசா தெரியல, அவங்களுக்கு அவங்களோட காதல் தான் பெருசா தெரிஞ்சுது. இன்னைக்கு காலகட்டத்துல காதலுக்காக உயிரை கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். நிறைய மூவில பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. எதுக்கு சூசைட் பண்ணீங்கன்னா பேரண்ட்ஸ் ஏத்துக்கல, அதுதான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இறக்குறாங்க. உண்மையில அவங்க இறக்குறாங்க, ஆனா காதலுக்காக மறுபிறவி எடுக்கிறாங்க. அந்த பிறவியும் தப்புன்னு சொல்லி கிளியரா சட்டம் சொல்லிடுது. அதை அவங்க உணர்ந்துட்டு திருப்பி அவங்க மறு வாழ்க்கையை வளர்ந்துடுறாங்க. ஆனா அதுலயும் அவங்க பண்ண அந்த சிறிய தவறுனால அவங்களோட ஜென்ரேஷன், அவங்களுடைய குழந்தை தவறா பிறந்துடுச்சு. அதையும் அவரு கிளியரா சொசைட்டில சொல்லிட்டாரு. ஸோ செய்யக்கூடிய தவறு கிளியரா செய்யுங்க. இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு, இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு, வாட்ஸ்அப் பார்த்துட்டு அதுல கொடுக்குற மெசேஜஸ்லாம் எடுத்துக்காதீங்க. அதுதான் சார் சொல்ல வர்றாரு. அவங்க எதை பார்த்து அவங்களோட உணர்வை மாத்தணும்னு விரும்புறாங்க? யூடியூப்ல ஆல்ரெடி ஒரு கப்புள்ஸ் பேசியிருப்பாங்க. அந்த கப்புள்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களு தெரியாது. அது எங்களை கேட்டீங்கன்னா தான் எங்களுக்கு தான் தெரியும். இப்ப என்ன வந்து ஒரு ஆணை போய் திருநங்கையா மாறணும்னு நான் மாத்த விடவே மாட்டேன். ஆனா அவன் உண்மையிலேயே அவன் ஒரு திருநங்கைனா அவன் மாறுறதுக்கு நான் என் உயிரையே கொடுப்பேன். கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு விஷயம் செய்யறோம்னா அதுல உண்மை இருக்கணும், இயற்கையா இருக்கணும். இயற்கைக்கு புறம்பா நம்ம எது செஞ்சாலுமே அது லைஃப்ல வராது. அதுதான் மூவில கிரியேட் படத்துல கிளியரா சொல்லிட்டாரு. அவங்க திருநம்பி திருநங்கையா மாறினாலும் கடைசியில அவங்க மூவில எப்படி காட்டுறாங்க, ஒரு அப்பா அம்மாவா தான் காட்டுறாங்க. அந்த ஆண் குழந்தை பெத்துக்கிற மாதிரி காட்டல, அந்த திருநம்பி தான் குழந்தை பெத்துக்கிற மாதிரி காட்டினாங்க. சோ அவள ஒரு தாய், அந்த குழந்தைக்கு அப்பா யாரு? அந்த ஹீரோ தான். அப்போ படம் கிளியரா வந்திருக்கு, நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல இருக்கு. புரியுதுங்களா?
கேட்டது நீங்க அந்த அமைப்பை எதிர்த்து எதிர்க்குதான் தான் கேட்டான்.
இல்ல, நாங்க எதிர்க்கவே முடியாது இந்த படத்தை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
இல்ல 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 இல்ல, அந்த அமைப்பு
LGBTQI நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சட்டம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒருத்தவங்க உணர்வு பூர்வமா அவங்க gender இதுதான் சொல்லிட்டா சட்டம் அதுதான் சொல்லிடுச்சு. அதை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப LGBTQல இப்ப இவர் வந்து நான் வந்து கேன்னு சொல்லிட்டா கே அவங்க சட்டம் சொல்லிதான் ஆகணும். இல்ல அவரை நான் முன்னாடி நிக்க வச்சு 4 கேள்வி கேட்பேன் கிடையவே கிடையாது. அவர் தனிப்பட்ட விதத்துல அவர் ஒரு கேன்னு சொல்லிட்டா கே தான். ஸோ அந்த மாதிரி LGBTQ நாங்க எதிர்க்கவே முடியாது. புரியுதுங்களா? இப்ப எப்படி ஒரு ஊனமுற்றவர்களை எதிர்க்க முடியாதோ அந்த மாதிரி தான் நாங்க வந்து by nature by birth நாங்க அவ்வளவுதான். அதனால நாங்க வந்து ஒரு கேயை எதிர்க்கணுமா? நோ. அவனுக்கு விருப்பப்பட்ட வாழ்வு அவங்க வாழ்வா. ஒரு LGBT ஒரு பெண்ணை எதிர்க்கணும்னா ஆமா, அவ்வளவுதான்.
அது உலக அமைப்பே ஏத்துக்குது. உலக அமைப்பே
Okay, thank you.
எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப LGBTQல இப்ப இவர் வந்து நான் வந்து கேன்னு சொல்லிட்டா கே அவங்க சட்டம் சொல்லிதான் ஆகணும். இல்ல அவரை நான் முன்னாடி நிக்க வச்சு 4 கேள்வி கேட்பேன் கிடையவே கிடையாது. அவர் தனிப்பட்ட விதத்துல அவர் ஒரு கேன்னு சொல்லிட்டா கே தான். ஸோ அந்த மாதிரி LGBTQ நாங்க எதிர்க்கவே முடியாது. புரியுதுங்களா? இப்ப எப்படி ஒரு ஊனமுற்றவர்களை எதிர்க்க முடியாதோ அந்த மாதிரி தான் நாங்க வந்து by nature by birth நாங்க அவ்வளவுதான். அதனால நாங்க வந்து ஒரு கேயை எதிர்க்கணுமா? நோ. அவனுக்கு விருப்பப்பட்ட வாழ்வு அவங்க வாழ்வா. ஒரு LGBT ஒரு பெண்ணை எதிர்க்கணும்னா ஆமா, அவ்வளவுதான்.
அது உலக அமைப்பே ஏத்துக்குது. உலக அமைப்பே.
Okay, thank you.